Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் யாசிர்.
ஆட்சி மாற்றத்திற்கான அறிகுறி அப்படின்னு சொல்லி சென்ற நேர்காணலே நீங்க வாக்கு சதவீதம் குறைவதை பற்றி சொல்லியிருந்தீங்க. இன்று அதுக்கு மேலும் உறுதிப்படுத்தும் விதமாக பங்குச்சந்தை என்பது நேற்றுக்கு ஒரே நாள்ல 7.5 லட்சம் கோடி அளவுக்கு குறைஞ்சிருக்கு. இந்த வாரத்துல மட்டும் 20 லட்சம் கோடி வந்து இழப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த பங்குச்சந்தை குறைவதற்கான காரணம் என்ன அப்படின்றது ஷேர் மார்க்கெட்ல பலரும் விவாதிக்கக்கூடிய சூழ்நிலை வரும்போது ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிக்கு பெரும்பான்மை கிடைக்காது, அதே போல அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வரவில்லை என்றால் தான் இப்படியான சம்பவங்கள்லாம் நடக்கும் என்பதை போல கருத்துக்கள் பரிமாறப்படுது. உங்களுடைய பார்வை என்ன?
பங்குச்சந்தை எப்போதுமே வந்து அரசியலையும் சேர்த்து தான் பிரதிபலிக்கும். என்ன காரணம் அப்படின்னா, அதுல யூக வணிகம் இருக்கு. யூக வணிகம் என்பது ஒரு பங்கை வாங்குறோம், அது ஒரு 2 வருஷத்துல இவ்வளவு விலை ஏறுங்கிற ஒரு அனுமானத்தின் பேர்ல வாங்கி வச்சிருப்பாங்க. லாங் டைம் இன்வெஸ்டர்னு சொல்லுவாங்க. ஷார்ட் டைம் கெயின் இருக்கு, அதாவது இன்னைக்கு வாங்கி இன்னைக்கே விற்கிற கெயின் இருக்கு. அதுல பொதுவாக வந்து பெரிய வால்டைலா மாறாது. லாங் டைம்ல தான் வந்து இப்போ உதாரணமா நீங்க சொல்ற மாதிரி ஒரு அரசியல் மாற்றம் ஏற்படுங்கிற ஒரு சந்தேகம் வந்துச்சுன்னா 2 வருஷம் கழிச்சு பங்கு விலை ஏறுங்கிற நம்பிக்கையோட வாங்கி வச்சிருப்பாங்க நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட். அது எத்தனையோ லட்சம் கோடி வரும். இல்ல அரசியல் சரியில்லை வித்துடலாம் அப்படின்னா சமயத்துக்கு லாஸ் புக்கிங் சொல்லுவாங்க, நஷ்டத்துக்கு கூட வித்துருவாங்க. அப்படி ஒரே நேரத்துல நிறைய பேர் விற்பனை செய்வதற்கு முயற்சிக்கும் போது பங்கு சந்தை விழுந்துரும். என்னன்னா விற்க விற்க இன்னொருத்தங்களும் வித்துக்கிட்டே வருவாங்க. லாஸ்ட் ட்ரேடர் பிரைஸ்னு அதில் ஒன்று இருக்குங்க, LTP. இப்போ லாஸ்ட் ட்ரேடர் ப்ரைஸை பார்ப்பாங்க. திடீர்னு ஒரு நிறுவனத்தோட பங்குகள், அதுவும் நல்ல பெரிய ப்ளூ சிப் கம்பெனி, பெரிய நிறுவனத்தோட பங்குகள் வந்து வியாபாரம் விற்பனை ஆச்சுன்னா, சேல் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காகவே அதை வச்சிருக்கிற எல்லாருக்கும் ஒரு அச்சம் வரும். அச்சம் வரும்போது அவங்க விற்பனையில ஈடுபடுவாங்க. அதே மாதிரி வந்து பை ஆச்சுன்னா, வாங்கினாங்க அப்படின்னா நிறைய பேர் அதை வாங்குவாங்க. பங்கு சந்தைக்கு there is no top, there is no bottom. அதுக்கு மேலேயும் கிடையாது, மேல்னு ஒன்றும் கிடையாது, கீழ்னு ஒன்றும் கிடையாது. எல்லாமே வந்து பல நேரங்களில் யூகத்தின் அடிப்படையில் நடைபெறுகிற வணிகம். நம்ம இப்போ காமன் மேன் ஒரு பாஷையில சொன்னா அது ஒரு சூதாட்டம் அப்படி கூட நீங்க சொல்லலாம். இதுல நம்ம வந்து பார்க்க வேண்டியது என்னன்னா, பங்கு சந்தை சரிவுகள் ஏற்பட்ட காலகட்டத்தில் என்னென்ன அரசியல் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குங்கிறத வச்சு இப்போ உங்க கேள்விக்கான ஒரு விடையை நம்ம தேடலாம். இதுக்கான ரிசர்ச் இல்லை, எல்லாமே வந்து ஒரு அனுமானத்தின் பேர்ல சொல்லப்படுகிற விடைகள் தான். ஆனா பல வருடங்களாக இது வந்து டிஸ்கஸ் பண்ணப்பட்ட விஷயம்தான். பங்கு சந்தையில வீழ்ச்சி ஏற்படும் போதெல்லாம் அரசியல் மாற்றங்கள் இருக்குதா இல்லையாங்கிறத டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இதே மாதிரி இன்னொன்று சட்டா பஜார்னு ஒன்று இருக்குங்க. அது பக்கா சூதாட்டம் தான். அது வட இந்தியாவில் ரொம்ப பாப்புலர். என்னன்னா அரசியல் மாற்றத்துக்கு ஏற்றவாறு பெட்டிங் வாங்குறது. கிரிக்கெட் மேட்ச் சூதாட்டம் மாதிரி அந்த சட்டா பசாரும் வந்து அரசியல் நிலவரத்தை பிரதிபலிக்கும். சட்டா பசார்ல வந்து இந்த கட்சி வெற்றி பெறும், இந்த கட்சி தோல்வி அடையும் அப்படின்னு சூதாட்டம் நடக்கும்போது அது அப்படியே பங்கு சந்தையிலையும் பிரதிபலிக்கும். பெரும்பாலும் வந்து இந்த ரெண்டு சந்தைகள்லையும் வந்து குறிப்பிட்ட நபர்கள் வந்து ஆதிக்கம் செலுத்துவாங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு இதுல அவ்வளவு பெரிய ஆர்வம் கிடையாது எனக்கு தெரிஞ்சு. வட இந்தியர்களுக்கு ரொம்ப ஆர்வம் உண்டு. அப்போ நம்ம வந்து நம்மளோட புள்ளி விவரங்களுக்கு வரணும். லோக்சபா ரிசல்ட், அதாவது 1999 ஒரு லோக்சபா ரிசல்ட்டு, 2004, 2009, 2014, 2019. 2014, 2019 bjp ஆட்சிக்கு வந்து modi பிரதமரான வருடங்கள். 2004, 2009 bjp அல்லாத கட்சிகள் ஆட்சிக்கு வந்து யூபிஏ 1 and 2 மன்மோகன் சிங் வந்து பிரதமரான வருடங்கள். இதுக்கு முன்னாடி 99 வந்து வாஜ்பாய் அரசு, அதாவது 98 99 ஒரு வருஷம் வாஜ்பாய் அரசுங்கிறதுனால அதை நம்ம கணக்கில் எடுக்கல. 99ல இருந்து 5 வருஷம் வாஜ்பாய் அரசுங்கிறதுனால அதை கணக்கில் எடுத்திருக்கோம். அப்போ 99 வாஜ்பாய் அரசு, 2014 bjp அரசு, modi அரசு, 2019 modi அரசு. அப்போ 3 அரசும் வந்து ஒரே கட்சியை சேர்ந்தது. மீதி இருக்கிற 2 அரசுகளும் அந்த கட்சி அல்லாத கட்சிகளை சேர்ந்தது. இதை வச்சு நம்ம பங்கு சந்தையின் போக்க புள்ளி விவரத்தோட, இது வந்து பக்கா புள்ளி விவரம் டேட்டா அனலைஸ் பண்ணோம்னா, தேர்தல் ரிசல்ட் வர்றதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, தேர்தல் ரிசல்ட் வர்றதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி, தேர்தல் ரிசல்ட் வந்த உடனே, அப்புறம் ரிசல்ட் அன்னைக்கு, அப்புறம் 2 வருஷம் கழிச்சு, இதுதான் இந்த புள்ளி விவரத்தை அடிப்படை. இது வந்து ரிட்டர்ன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம இன்வெஸ்ட் பண்றோம், அதுல நமக்கு எவ்வளவு வருமானம் கிடைக்கிறதுங்கிறத வச்சு அந்த ரிட்டர்ன்ஸை வச்சான ஒரு அனாலிசிஸ். இதுல பலரும் நினைக்கிற மாதிரி bjp ஆட்சியில இருந்த காலத்துல பங்கு சந்தை வந்து பெரிய அளவுக்கு செழிப்பா இல்லைங்க. அது வந்து ஒரு நிதர்சனமான உண்மை. ஆனா அந்த புள்ளி விவரத்தை பார்க்க மறுக்கிறாங்க. அதாவது இருப்பதிலேயே வந்து மிக அதிகமான ரிட்டர்ன், அதாவது 120% ரிட்டர்ன். ஒரு ரூபா போட்டீங்கன்னா 120 ரூபா கிடைக்கிற ரிட்டர்ன். அது எப்ப வந்துச்சு அப்படின்னா மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துலதான். அதாவது மன்மோகன் சிங் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் bjp ஆட்சிக்கு வராது, அதாவது 99க்கு பிறகு bjp ஆட்சிக்கு வராது, அப்போ வந்து பெரிய அளவுக்கு வியாபாரிகளுக்கு சலுகை எல்லாம் இருக்காது, நாட்டில் பணப்புழக்கம் குறைஞ்சிரும் என்கிற ஒரு பீதியை bjpயே முதல்ல கிளப்பிடுச்சு. இதோட சிக்கல் என்னன்னா, அரசியல்வாதிகள் தேர்தல் மேடைகள்ல அவங்க பரப்புரைகள்ல கிளப்புற விஷயம்தான். அப்ப 2004 இந்தியா ஷைனிங் கேம்பெயின், தேர்தலுக்கு முன்னாடி பிரமோத் மகாஜன் கேம்பெயின். பிரமோத் மகாஜன் கேம்பெயின்ல ரிசல்ட் வரல, டிசைட் ரிசல்ட் வரல, வாஜ்பாய் அரசுக்கு வெற்றி கிடைக்கல. வெற்றி கிடைக்கலன்னு உடனே அதுக்கு முன்பே வாஜ்பாய் அரசு மீண்டும் வெற்றி பெறாவிட்டால் வந்து இந்த நாட்டுல பணப்புழக்கம் இருக்காது, வறுமை தாண்டவமாடும், இந்த ரீதியில பிரச்சாரம் போகும்போது அந்த பிரச்சாரம் எடுபட்டு இருக்கும்.
ஆனா மக்கள் வந்து ஓட்டு போடல. பங்கு சந்தை, சட்டா பசார் எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட நம்பர் தான் இருக்காங்க. அதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. வாக்காளர்கள், பொது வாக்காளர்களுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. ஆனா பொது வாக்காளர்கள் வேற மாதிரி ஓட்டு போடுவாங்க, இந்த பங்கு சந்தையில இருக்கிறவங்க அவங்க வேற மாதிரி திங்க் பண்ணுவாங்க. ரெண்டு பேருக்கு இடையில டிஃபரன்ஸ் வரும். அப்போ bjp ஆட்சிக்கு வரும்போது தான் அது வந்து பணப்புழக்கம் அதிகரிக்குங்கிற மாதிரியான ஒரு உணர்வு கிரியேட் பண்ண உடனே 2004 என்ன ஆச்சுன்னா, தேர்தலுக்கு ரிசல்ட் வர்றதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது bjp ஆட்சி நடந்துட்டு இருக்கும்போது ஒரு ரூபா போட்டா 99 ரூபா கிடைச்சிட்டு இருந்தது. 98.1 எக்ஸாக்டா சொன்னா. எலெக்ஷனுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி bjp ஆட்சிக்கு வராதோ என்கிற சந்தேகங்கள் வந்த உடனே அந்த பங்கு சந்தையை வந்து சரிஞ்சு ஒரு ரூபா போட்டீங்கன்னா 7.5 தான் மைனஸ் ஆயிருது. அதாவது ரிட்டர்ன் வந்து குறையுது, மைனஸ். தேர்தல் ரிசல்ட் வந்த உடனே ரிட்டர்ன் ரொம்ப குறையுது, மைனஸ் 14.4 குறையுது. அப்புறம் தேர்தல்லாம் முடிஞ்சு மன்மோகன் சிங் ஆட்சியில ஏற்படுகிற அந்த சிறப்பு, அது போக வந்து ஒரு ஸ்திரத்தன்மை, வெளிநாடுகளிலிருந்து நமக்கு கிடைக்கிற அங்கீகாரம், இதுல ஏற்பட்ட ஒரு நல்ல உணர்வு காரணமாக, அதாவது ஒரு குட் ஃபீலிங் சொல்லுவாங்க ஷேர் மார்க்கெட்ல, ஒரு குட் ஃபீலிங் இருக்கணும். அவன் பெரிய அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணிட்டு ராத்திரி படுத்து தூங்கணும், மறுநாள் எழுந்திருக்கணும், என்னடா நீ குறைஞ்சிருமோன்னு நினைச்சு வித்துடக்கூடாது இல்லையா அவசரமா. அப்போ வந்து அவனுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வரணும். அப்படியான நம்பிக்கை வந்ததன் விளைவாக 2004 UPA 1 government stabilise ஆன ரெண்டாவது வருஷம் வந்து 121.5% ரிட்டர்ன்ஸ் வந்து அதிகரித்தது. இந்திய பங்கு சந்தைகள்ல 99ல இருந்து 2019 வரைக்கும் மிக அதிகமான ரிட்டர்ன் வந்த வருடம் அதுதாங்க. அதாவது 2004ல இருந்து 2 வருஷம் பின்னாடி 2006. இப்போ மோடி ஆட்சி, இதை நம்ம UPA 2 அது எக்ஸ்டென்ஷன் தான், அதனால ஓரளவுக்கு ஏற்றத்தாழ்வோடு இருந்தது. 2019 2014 மோடி ஆட்சி வர்றதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பங்கு சந்தையில் ரிட்டர்ன் ரேட் வந்து 16.6% தான். 1 மந்த்துக்கு முன்னாடி 8%, எலெக்ஷனுக்கு பிறகு 7.8, அதாவது மோடி பிரதமர் ஆவார் தெரிஞ்ச பிறகு 7% தான். ரிசல்ட் வந்த 2 வருஷம் கழிச்சு 37%, அதாவது அது 121, இது 37. ஆனா 2019ல மோடியோட செகண்ட் டேர்ம், அப்போ பெரிய அளவுக்கான வெற்றி, 303 MP தொகுதிகள். அப்பனா வந்து பங்கு சந்தையில வந்து ஒரு வெல்பீயிங், ஒரு குட் ஃபீலிங் இருந்து ரொம்ப ஸ்திரமா இருக்கு, நாட்டுல வந்து பணப்புழக்கம் அதிகரிக்கும் அப்படின்னு பங்கு சந்தை வந்து பெரிய அளவுக்கு முன்னேறி இருக்கணும்ல. ஆனா 2 வருஷம் கழிச்சு அப்படியான முன்னேற்றம் இல்லை, அது வெறும் 2.4% தான். இதுக்கு இன்னொரு அடிஷனல் ஃபேக்டரும் வரும். ஏன்னா அப்போ வந்து நமக்கு பெருந்தொற்று வந்துருச்சு, கோவிட் வந்துருச்சு, அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனாலும் 10 வருஷம் பீரியடு, அது 19ல இருந்து 2019 வரைக்கும், 1999ல இருந்து 2019 வரைக்கும் எடுத்து பார்த்தா பெஸ்ட் பீரியடு வந்து மன்மோகன் சிங்கோட முதல் ஆட்சி காலம் தான். அப்போ இப்ப இருக்கிற நிலைமைய நீங்க அதை கணக்கு போட்டு பாருங்க, பங்கு சந்தை வீழ்ச்சி அடையுது. அப்படின்னா என்ன ஃபீலிங் பங்கு சந்தையில இருக்கு அப்படின்னா, மோடி ஆட்சி மீண்டும் வராது. ஏன்னா அங்க bjp தரப்பு பிரச்சாரம் என்னன்னா, மோடி 400 எம்பி பெறலைன்னா இந்த நாட்டுல வந்து எந்த மாறுதலையும் செய்ய முடியாது, நாங்க வந்து வியாபாரிகளுக்கு ஆதரவாக பணக்காரர்களுக்கு ஆதரவாக அப்படியான ஒரு மாறுதல்லாம் எடுக்கணும் அப்படின்னா எங்களுக்கு பெரிய மெஜாரிட்டி வேணுங்கிற பிரச்சாரம் அங்க நடக்கு. எதிர்த்தரப்பு இடஒதுக்கீடு, கான்ஸ்டியூஷன் இந்த மாதிரியான பிரச்சாரம். இந்த இடஒதுக்கீடு கான்ஸ்டியூஷன் மேட்டர் வந்து பங்கு சந்தைக்கான மேட்டர் கிடையாது. அப்போ இயல்பாக வந்து பங்கு சந்தையில இப்போ முன்பு இருந்த உற்சாகம் இல்லை. ஏன்னா எலெக்ஷன் ஆரம்பிக்கும் போது மோடி வந்து 400 சீட் ஜெயிச்சிருவாருங்கன்னு வட இந்தியாவில் நம்பினாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா அது குறைஞ்சிக்கிட்டே வருது. இப்போ நெருங்கின நண்பர்கள்ட்ட கேட்டா, இல்லைங்க எப்படியோ bjp வந்து ஆட்சி கண்டிப்பா அமைச்சிரும், அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை, ஒரு 270 280 இப்படி சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அது கிட்டத்தட்ட அவங்களே வந்து அவங்களோட புள்ளி விவரத்துல ரொம்ப குறைச்சிட்டாங்க. இது எல்லாமே பங்கு சந்தையில பிரதிபலிக்குது. இன்னும் போக போக பங்கு சந்தையில வந்து பெரிய சரிவு ஏற்படும் என்பதுதான் என் கருத்து. ஆனா இதுக்கு முக்கிய காரணம் யாரு அப்படின்னா bjpயோட தவறான பிரச்சாரம் தான்.
நிகழ்ச்சியில் கலந்துண்டு நிறைய தகவல்களை நம்ம நேரிட்டு சொன்னீங்க. குறிப்பாக அந்த பங்குச்சந்தை குறித்த புள்ளி விவரங்களோடு ஆட்சி மாற்றத்திற்கான அறிகுறியா என்பதை பற்றி மிக நேர்த்தியாக விளக்கி கூறினீங்க. நிகழ்ச்சி கலந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.